السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, காயல் பட்டணத்திலே சுலைமான் வலியுல்லா திடலிலே நடைபெறுகின்ற இந்த சன்மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்தின் தகுதிமிக்க தலைவர் அல்ஹாஜ் எஸ்.ஏ. முகமது அலி அவர்களே, எனக்கு முன்னாலே சீருரைகளும் கருத்துரைகளும் வழங்கிய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய சமுதாய பிரமுகர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கின்ற சமுதாய நெஞ்சங்களே, பெரியோர்களே, இளவல்களே, ஆங்காங்கே தங்களுடைய இல்லங்களில் அமர்ந்து இங்கு கூறப்படக்கூடிய கருத்துக்களை செவியேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் நம் யாவர் மீதும் என்றென்றும் நிறைவாக சூழட்டுமாக என்று நான் ஆரம்பத்திலே துவா செய்து கொள்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த திடலிலே உங்களை எல்லாம் சந்தித்து சன்மார்க்கம் தொடர்பான கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கான வாய்ப்பை வல்ல அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறார். இந்த உன்னதமான வாய்ப்பை வழங்கிய வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு மகத்தான மார்க்கமும் மனோ இச்சையும் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பின் கீழ் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை முன்வைக்கிறேன். இந்த கருத்துக்களின் வழியில் நானும் நீங்களும் நம் சமுதாய மக்களும் சிறப்பாக செயல்பட்டு ஈருலக நன்மைகளை நிறைவாக அடைவோமாக. அந்த நல்ல வாய்ப்பை வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் நிறைவாக தந்தருள்வானாக என்று துவா செய்து கொண்டவனாக தலைப்பிற்குள் நுழைகிறேன். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், அஃபரஐத மனித்தகத இலாஹு ஹவாஹு. இன்னொரு இடத்திலே அரஐத மனித்தகத இலாஹு ஹவாஹு. தூதரே, தன்னுடைய மன இச்சையை தன்னுடைய கடவுளாக ஆக்கிக் கொண்டவனை அறிவீர்களா என்ற கருத்திலே வல்ல அல்லாஹு தாலா மன இச்சையினுடைய கேடை பற்றி, அதனுடைய மோசமான விளைவை பற்றி இந்த வசனத்திலே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல சொல்கிறான், கஹ்ஃப் என்ற சூறாவிலே 103வது வசனத்திலிருந்து 106வது வசனம் வரையிலும் குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அக்ஸரீன அஅமாலா என்ற தொடர்ச்சியிலே எவர்களுடைய செயல்கள் அமல்கள் மிகவும் நஷ்டத்தில் அமைந்திருக்கின்றன, அவர்களை பற்றி உங்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டாமா, அறிவிக்கலாமா? அவர்கள்தான் அல்லதீன லல்ல சாயுஹும் ஃபில் ஹயாதி துன்யா, உலகத்திலே அவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் வீணாகிவிட்டன.
பாதை மாறிவிட்டன. ஆனால் அவர்களோ எண்ணிக்கொள்கிறார்கள், ஒஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, நாம் நல்லதே செய்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்துப்பட அல்லாஹ் எச்சரித்து வசனங்களை நிராகரித்தவர்கள், நம்முடைய சந்திப்பை நிராகரித்தவர்கள், அவர்களுக்கு கேடு, அவர்களுக்கு கூலி நரகம்தான் என்ற அளவுக்கு மிக கடுமையாக எச்சரிக்கிறார். கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் முஹ்லிகான் ஷஹ்ஹுன் முதாஉன் வ ஹவன் முத்தபஉன் வ இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி. மூன்று விஷயங்கள் எவர்களிடம் இருக்கிறதோ அந்த மூன்று விஷயங்களும் அவர்களை நாசத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும், அழிவில் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஒன்று, அவர்கள் விரும்பி செய்யக்கூடிய கஞ்சத்தனம், கருமித்தனம். இன்னொன்று, அவர்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட மன இச்சை. இன்னொன்று, தங்களுடைய செயல்களை எண்ணி தாமே பூரிப்பை அடைவது. இந்த மூன்றும் எவர்களிடம் இருக்கிறதோ அவர்கள் நாசத்திற்கே, அழிவிற்கே செல்வார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பைஹக்கியிலே பார்க்கிறோம், பஸார் என்ற பெருநூலிலே பார்க்கிறோம். அபூ பர்ஸா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா அக்ஷா அலைக்கும் ஷஹவாத்தில் கய்யி ஃபீ புத்தூனிக்கும் வ ஃபுரூஜிக்கும் வ முதில்லாத்தில் ஹவா. உங்களுடைய வயிறுகள் வழியாக, உங்களுடைய மர்ம பகுதிகள் வழியாக வழிகேட்டை அடையக்கூடிய அளவுக்கு நீங்கள் மன இச்சைகளை பின்பற்றி சென்று விடுவீர்கள் என்று நான் அச்சப்படுகிறேன். மட்டுமல்ல, மனோ இச்சையினால் வழிகெடுக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை கையில் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள் என்ற இந்த செய்தியை அஹ்மத் என்ற பெருநூலிலே, பஸ்ஸார் என்ற நூலிலே, தப்ரானி என்ற நூலிலே எல்லாம் நாம் பார்க்கிறோம்.
இந்த வந்து வந்துட்டேன்.
அன்பானவர்களே, நான் ஓதிய இந்த வசனங்கள், நான் குறிப்பிட்டு காட்டிய இந்த பொன்மொழிகள், இவற்றை தழுவிதான் இன்று